ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டு களத்தில் நம்ம பேச போற தலைப்பு SIP data என்ன சொல்கிறது. கடந்த மாதத்துக்கான மியூச்சுவல் ஃபண்ட் சம்பந்தப்பட்ட டேட்டாவை ஆம்ஃபி நிறுவனம் வெளியிட்டிருக்கிறது. இதன் மூலமாக ஒட்டுமொத்த மியூச்சுவல் ஃபண்ட் துறையில பணம் எப்படி நகர்ந்து இருக்கிறது என்பதை நமக்கு அந்த தரவுகள் சொல்கின்றன. கடந்த மாதத்துல மியூச்சுவல் ஃபண்ட் வரத்து 95% குறைந்திருக்கிறது. அவங்க வரக்கூடிய பணம் வெகுவாக குறைந்திருக்கிறது. எஸ்ஐபியினுடைய அளவும் சற்றே குறைந்து 7,920 கோடி என்ற மாத இலக்கை அடைந்திருக்கிறது. இது அதுக்கு முந்தைய மாதத்தை விட குறைவானது என்பதை எல்லோரும் குறித்து கொள்ள வேண்டும். ஆனால் 7,920 கோடி கிட்டத்தட்ட எஸ்ஐபியில் வந்து கூட ஒட்டுமொத்த அந்த அளவை பார்த்தால் வெறும் 250 கோடி தான் மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ள போன மாதம் வந்திருக்கு. இதனோட அர்த்தம் என்ன? இதோட அர்த்தம் என்னன்னா, இதுக்கு முன்னாடியே முதலீடு செஞ்ச பலர் கிட்டத்தட்ட 7,675 கோடியை வெளியே எடுத்திருக்காங்கன்னு தான் அர்த்தம். வெறும் 250 கோடி தான் இந்த மாதம் நெட்டா உள்ள வந்திருக்கு. இந்த ஃபிகரை பல மாதங்களாக பார்த்து கொண்டிருக்கின்ற பார்வையாளர்கள் இதை வைத்துக்கொண்டு சந்தையின் அந்த ஆரோக்கியத்தை நம்ம எஸ்டிமேட் பண்ணிட்டு வரோம். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா எதிர்பார்க்க வேண்டியதை நம்ம தெளிவாக இருந்தோம்னாக்கா அதை சார்ந்த நம்முடைய புரிதலும் தெளிவாக இருக்கும். மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து அடுத்த ஒரு சில மாதங்களுக்கு பணம் வெளியேறுவது உறுதி. எஸ்ஐபியினுடைய அளவுகளும் குறைவதும் உறுதி. ஏன்னாக்கா பலருடைய வருமானம் குறைந்திருக்கிறது, பலருக்கு வேலை வாய்ப்பு இழப்பு ஏற்பட்டிருக்கிறது, சுய வேலை வாய்ப்பு செய்பவர்களுக்குடைய அந்த சக்தி வெகுவாக குறைந்திருக்கிறது, நிதி ஆதாரம் குறைந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில முதலீடுகளை ஒரு குறுகிய காலத்திற்கு எல்லோருமே குறைத்துக் கொள்ள வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறார்கள். அப்படி தள்ளப்படாதவர்கள் தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இதுதான் கள நிலவரம். அதனால அந்த ஃபிகர்ஸ் கொஞ்சமா குறைஞ்சா கூட அதனால ஏற்படக்கூடிய விளைவுகள் பெருசு இல்லை. ஏன் இப்படி சொல்றேன்றதுக்கு காரணம் இருக்கு. இன்னொரு பக்கம் யூடியூபை பார்த்தோ அல்லது ட்விட்டரில் பல முதலீட்டாளர்கள் பின்தொடர்ந்தோ அல்லது ஃபேஸ்புக்கில் படித்தோ அல்லது வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய தரவுகளை புரிந்து கொண்டோ எத்தனையோ இளைஞர்கள் தாமாகவே முதலீடு செய்ய துணிந்துள்ளார்கள். அந்த கூட்டம் வெகுவாக வளர்ந்து வருகிறது. இது எப்படி குறையுதோ இதை விட பல மடங்கு அதிகமாக அந்த பக்கம் தாமாக முதலீடு செய்யக்கூடிய கூட்டங்கள் அதிகரிக்கின்றன. இவர்களுக்கு இந்த வீடியோவை பார்த்தோ அல்லது சோசியல் மீடியா மூலம் கிடைக்கும் அந்த தகவல்களை வைத்தே முதலீடு செய்ய வேண்டும் அல்லது வர்த்தகம் செய்ய முடியும் என்ற ஒரு துணிவு ஏற்பட்டிருக்கிறது. அதுக்கு சில காரணங்கள் இருக்கு. ஒன்று, சந்தை ரொம்ப கீழே போயிட்டு அங்கேருந்து மேலே வருது. ஸோ யார் வாங்கினாலும் அவங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு எளிதில் வாய்ப்பு கிடைக்கிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள எல்லோருமே துணிந்து விட்டார்கள். அப்படி துணிந்தவர்கள் முதல்ல கொஞ்சம் பேர் லாபம் பார்க்கும்போது அவர்களை பார்த்து இன்னும் சிலர் நானும் செய்கிறேன் என்று இந்த ஆட்டத்தில் இறங்குகிறார்கள். இது நல்லதா கெட்டதாங்கிறது காலம்தான் பதில் சொல்லும். என்னை பொறுத்தவரையும் பணத்தை வைத்துக்கொண்டு விளையாடக்கூடாது அப்படின்ற ஒரு அடிப்படை கருத்து என்றுமே எனக்கு உடன்பாடு. அதிலிருந்து மாற்றமே இருக்கக்கூடாது. இந்த பிளே பண்றேன்ற ஒரு ஃப்ரேஸே வந்து மைண்ட்ல வரக்கூடாது. ஒன்று முதலீடு செய்யணும், இல்லை பணத்தை சேஃபாக வைக்கணும். வர்த்தகம், வணிகம் இதெல்லாம் செய்யக்கூடிய சக்தி புதிதாய் வருபவர்களுக்கு அவருக்கு எளிதில் வருவதில்லை. அதற்கான அந்த ஒரு மைண்ட் செட் வரதே ரொம்ப கஷ்டம். பயிற்சி அவசியம், டிசிப்ளின் ரொம்ப அவசியம், நாலேஜ் வளர்த்து கொள்வது அவசியம். இதையெல்லாம் வந்து சோசியல் மீடியால போய் அப்படியே மேஞ்சி எடுத்துட்டு வர மாதிரி ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இல்லை, என்னைக்குமே இருந்ததில்லை. அதை வந்து ஊர்ந்து புரிந்து உணர்ந்து நடக்க வேண்டிய ஒரு விஷயம். இருந்தாலும் டெக்னாலஜி எல்லாத்தையும் நமக்கு முன்னாடி கொண்டு வந்து வைக்குது, தட்டுங்கன்னு நம்மளை டெம்ப் பண்ணுது. நிறைய பேர் டெம்ப்ட் ஆறாங்க. இதன் விளைவுகள் என்ன என்பதை தெரிந்து கொண்டு எல்லோரும் செய்தால் நல்லது. ஆனால் இத்தனை பேர் செய்வதனாலேயே இன்னைக்கு சந்தையில இவ்வளவு ஒரு எழுச்சி இருக்கிறது, பார்ட்டிசிபேஷன் இருக்கு, ஆர்வம் இருக்கிறது. அப்புறம் வந்து ஒரு ஒரு புது எனர்ஜி மார்க்கெட்டில் நிச்சயமா இருக்குன்றது மாற்று கருத்தே இல்லை. இந்த எனர்ஜி சில ஆண்டுகளுக்கு முன்னாடி SIP கொடுத்துட்டு வந்தது. அந்த SIPலேருந்து மாறி இன்னைக்கு அது வந்து பிளாட்ஃபார்ம்ஸ் மூலமாகவும் ஜீரோ புரோக்கரேஜ் மூலமாகவும் ஆன்லைன் மூலமாகவும் சந்தை பெறுகிறது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த SIP கொடுத்த எனர்ஜியோட இப்போ இருக்கக்கூடிய எனர்ஜி ஒரு டேஞ்சரஸ் எனர்ஜின்னு தான் நான் நினைக்கிறேன். இது வந்து நிலைக்குமா என்று கேட்டால் கொஞ்ச காலம் நிலைக்கலாம், அதுக்கப்புறம் நிலைப்பது என்னை பொறுத்தவரை ஒரு கேள்விக்குறி. இதிலிருந்து சில நல்ல முதலீட்டாளர்கள் நிச்சயமாக உருவாவார்கள். அவர்களுடைய உழைப்பு அவர்களை உருவாக்கம் செய்யும். ஆனால் பெருவாரியானவர்கள் இதிலிருந்து நல்ல விதமாக மீளப்போவது இல்லை என்பதே என்னுடைய கவலை. அந்த கவலையை இந்த இடத்துல நான் உங்களுக்கு பதிவு பண்றேன். இதை புரிந்து கொண்டு நீங்க என்ன ரிஸ்க் எடுக்கலாம், என்ன மாதிரியான புரிதலை வளர்த்து கொள்ளலாம், எப்படி உங்களுடைய முதலீடுகளை செலுத்தலாம் என்பதை யோசித்து நடவடிக்கை எடுங்கள். இந்த டேட்டாவோட உங்களோட பிஹேவியர் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா டேட்டா என்ன சொல்லுது, எல்லாரும் என்ன செய்யறாங்கன்றது சொல்லுது. என்னைக்கும் டேட்டா நீங்க உங்களுக்கு எப்படி நல்லது செய்யணும்ன்றது சொல்லாது, அதை நீங்க தான் உணரணும். ஸோ இந்த டேட்டாவை பார்த்து எல்லாம் சரியா இருக்கணும் அல்லது எதுவும் சரியா இல்லைன்னோ எந்த விதமான முடிவுகளையும் எடுக்கக்கூடாது. நமக்கு எது நல்லது, நம்ம வச்சிருக்கிற பணம் எத்தனை நாளைக்கு முதலீட்டுக்கு வந்து அவைலபிளா இருக்கு, எத்தனை காலத்துல நமக்கு அந்த பணம் திரும்பி தேவைப்படும், அந்த இடைக்காலத்துல நமக்கு கிடைக்க வேண்டிய ரிட்டர்ன் என்ன, நாம எவ்வளவு எதிர்பார்க்கணும், அந்த எதிர்பார்ப்பை நம்ம எப்படி நிறைவு செய்ய வேண்டும், இந்த மாதிரியான ஒரு புரிதலைத்தான் நீங்கள் வளர்த்து கொண்டு அதன்படி நீங்கள் நடக்க வேண்டும். அதற்கான காலகட்டத்தில் தான் நாம் இருக்கிறோம். மற்றவங்க எவ்வளவு வேணா பார்ட்டி பண்ணட்டும், நீங்க டிசிப்ளின்டா இருங்க.
இதுதான் என்னுடைய அறிவுரை. இதுதான் டேட்டா சம்பந்தப்பட்ட என்னுடைய புரிதல். நீங்க இந்த ஆம்ஃபி டேட்டாலாம் வரும், டெய்லி டிவிலையும் வாட்ஸ்அப்லையும் இதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பயந்து மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து போறவங்க ஒரு பக்கம் இருக்கலாம், தேவைக்காக மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து போறவங்க ஒரு பக்கம் இருக்கலாம், நானே செய்து கொள்கிறேன் என்று போவர்கள் இருக்கலாம். மூன்று விதமான முதலீட்டு முடிவுகள் இருக்கின்றன. இந்த முடிவுகள் அவரவர் தேவைக்கேற்ப எடுக்கப்படுவ ஒழிய சமூகம் சார்ந்த ஒரு ட்ரெண்ட் இல்லை, அதை வச்சு எதுவும் இன்ஃபர் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு புரிதலை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எது நல்லதோ அதை நீங்கள் தேடி உணர்ந்து நீங்க அதை பிராக்டிஸ் பண்ணுங்க. தொடர்ந்து முதலீட்டு களம் பாருங்கள். இது உங்கள் களம். பிஹேவியர், Investment சாய்ஸஸ், ஸ்ட்ராட்டஜி, இது மாதிரி பல விஷயங்களை பற்றி நம்ம தொடர்ந்து இந்த களத்தில் பேசுவோம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பார்த்து அவங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ய உதவுங்கள். நன்றி.